சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு நூற்றி இரண்டு. இறைவன் நம்முள்ளேயே இருக்கிறார் என்று வேதங்களும் சாஸ்திரங்களும் புராணங்களும் முழங்குகின்றன. உண்மையில் நம்முள்ளே இருந்தால் அவ்வளவு மறைவாகவும் ரகசியமாகவும் ஏன் இருக்கிறார்? வெளிப்படையாகவே தோன்றலாம் அல்லவா? இந்த சந்தேகம் சகஜமாகவே எல்லோருக்கும் தோன்றுகிறது. சந்தேகத்தை எப்படி தீர்த்து கொள்வது? சாவதானமாக கேளுங்கள். இந்த பூமியின் மேல் மனிதர்கள் நடமாடுகின்றனர், மிருகங்களும் நடமாடுகின்றன. மனிதர்களுக்கு இருப்பதும் மிருகங்களுக்கு இல்லாததும் பகுத்தறிவு ஒன்றே. மனிதன் தன் பகுத்தறிவால் தன் தேவைக்கேற்ப கடப்பாரை மண்வெட்டியால் பூமியின் மேலுள்ள மண்ணை அப்புறப்படுத்தி தண்ணீரை பெற்று தேவையை பூர்த்தி செய்து கொள்கிறான். இந்த நீர் எங்கு இருக்கிறது? பூமியின் உள்ளே இருக்கிறது. கடப்பாரை மண்வெட்டியின் உதவியால் பெறக்கூடிய நீர் நம் தேவைகளை நிறைவேற்றுகிறது அல்லவா? அவ்விதமாகவே ஜீவர்கள் உள்முகமாகி ஸ்ரத்தை பக்தியின் உதவியால் நம் உள்ளேயே இருக்கும் இறைவனை பெற முடியும், காணவும் செய்யலாம். இறைவன் எங்கோ இல்லை. கோடான கோடி ஜீவர்கள் எந்த வடிவத்தில் இருக்கிறார்களோ அந்த வடிவத்திலேயே இறைவன் இருக்கிறார். பார்த்ததையே சொன்னது ஏதாக இருக்குமோ அதுவே வேதங்களும் சாஸ்திரங்களும் ஆகும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.